karur நகராட்சி பேருந்து நிலையத்தில் காய்கறி மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனையாளர்களுக்கு இலவச கொரோனா தடுப்பூசி போடும் முகாம் நகராட்சி ஆணையர் துவக்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் தற்போது கொரோனா கோரவ தாண்டவம் ஆடி பெருகி வரும் நிலையில் ஆங்காங்கே உயிரிழப்புகளும் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த கொடிய கொரோனா வைரஸ் நோயினை கட்டுப்படுத்த அரசு தடுப்பூசிகளை பொதுமக்களுக்கு செலுத்தி வருகின்றது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் தளர்வுகளற்ற ஊரடங்கு அமல்படுத்தப்பட்ட நிலையில் karur நகராட்சியின் பேருந்து நிலையம் தற்பொழுது காய்கறிகளை மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்யும் மையமாக மாறியுள்ளது. karur நகராட்சிக்கு உட்பட்ட நாற்பத்தி எட்டு வார்டுகளுக்கு தேவையான காய்கறிகளை மினி வேன்கள் மூலமும் வெளியூர்களில் இருந்து வரும் காய்கறி மொத்த மற்றும் சில்லறை வியாபாரிகளிடமும் விவசாயிகளிடமும் பெற்று மக்கள் கூட்டம் கூடாமல் அதிகாலை முதல் மதியம் வரை அவரவர் வீடுகளுக்கே சென்று விற்பனை செய்யும் வியாபாரிகள் மற்றும் அவர்களுக்கு வேண்டிய காய்கறிகளை karur பேருந்து நிலையத்தில் மாலை அளவில் கூடி அவர்களுக்கு கொடுத்து வரும் நிலையில் இன்று காய்கறி மொத்தம் மற்றும் சில்லறை வியாபாரிகளுக்கான கொரோனா தடுப்பூசி போடும் முகாமினை karur நகராட்சி ஆணையர் திருமதி சுதா துவக்கி வைத்தார். இம்முகாமில் ஏராளமான மொத்தம் மற்றும் சில்லறை காய்கறி வியாபாரிகள் தங்களுக்கு கொரோனா தடுப்பூசிகளை போட்டுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் karur நகராட்சி பொறியாளர் நக்கீரன், நகராட்சி அலுவலர்கள் மற்றும் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
சுரைக்காய் கிலோ இருபது, பரங்கி கிலோ பதினஞ்சு, பூசணி ஒரு கிலோ ஒன்பது, கோஸ் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு, பீர்க்கம்பு கிலோ ஐம்பது,
நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க மேடம்? எங்கேருந்து வந்தீங்க? கஸ்தூரி பாய் தானா?
சவுச்சவ் கிலோ இருபத்தி அஞ்சு, இஞ்சி ஒரு கிலோ ஐம்பத்தி அஞ்சு. கடைக்காரர்கள் மற்றும் வாகனத்தில் விற்பனை செய்யும் ஊழியர்களை கடைபிடிக்குமாறும் முகக்கவசம் அணிந்து வியாபாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து கடைக்காரர்கள் சில்லறை சில்லறை வியாபாரம் தயவு செய்து பண்ணாதீங்க.
அஞ்சு மில்லியில் பாதி.
கூட்டத்தை போட்டு கடையில கும்பலை உண்டு பண்ணிடாதீங்க. கடையில கூட்டம் போடாதீங்கம்மா. கடைக்காரர்கள் கவனத்திற்கு சில்லறை வியாபாரம் தயவு செய்து பண்ணாதீங்க. கடையில கூட்டத்தை கூட்டி விட்டுறாதீங்க. முள்ளங்கி கிலோ இருபத்தி அஞ்சு, இஞ்சி ஒரு கிலோ ஐம்பத்தி அஞ்சு, மல்லித்தழை கட்டு இருபது. கடைக்காரர்கள் மற்றும் நுகர்வோர்கள் அனைவரும் தகுந்த சமூக இடைவெளியை கடைபிடிக்குமாறும் காய்கறிகளின் இன்றைய விலை விவரம்: பட்டை அவரை கிலோ ஐம்பது, பாவல் கிலோ நாற்பது, கொத்தவரங்காய் கிலோ இருபது. கடைக்காரர்கள் மற்றும் வாகனத்தில் வந்து தங்கள் பெயரை பதிவு செய்து உடனடியாக தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதுவரை வராதவர்கள் கடைக்காரர்கள் உடனடியாக இங்கு வந்து பதிவு செய்து தங்கள் பெயரை பதிவு. வாகனத்தில் காய்கறி விற்பனை செய்யும் அவர்கள் கவனத்திற்கு அவர்களும் இங்கு வந்து உடனடியாக தடுப்பூசி போட்டுக் கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நாற்பத்தஞ்சு கீழேயா? வயசு இருக்கு இல்லைங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான்.
ஒன்றும் இல்லை, எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும், அவ்வளோ.
ரெண்டு நாள் குடிக்கக்கூடாது. கோவேக்சின் போட்டீங்களா? ஃபார்ட்டி எயிட் டேஸ் ட்ரிங்க் பண்ணக்கூடாது.
கொத்தவரங்காய் கிலோ இருபது, முள்ளங்கி ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு, ஒரு கிலோ பதினஞ்சு, பூசணி ஒரு கிலோ பதினஞ்சு, மாங்காய் கிலோ இருபது.